முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நல்ல athirvu alaigal நம்மை சுற்றி நித்தம் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, உங்கள் ஆன்மாவிற்கு எந்த ருத்ராட்ச முகத்தின் மீது ஈர்ப்பு வருகின்றதோ அந்த ருத்ராட்ச முகங்களை அணிந்து கொள்ளலாம். அல்லது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஐந்து முக ருத்ராட்ச மணி மாலைகளை உங்களுக்கு பிரியமான இஷ்ட தெய்வங்களினுடைய அந்த தெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து பூசை செய்து அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உங்கள் ஆன்மாவிற்கு மிகவும் பிடித்தமான நறுமணம் மிக்க வாசனை திரவியங்களை அடிக்கடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆளரவும் இல்லாத சித்தர்களினுடைய ஜீவ சமாதியில் அமர்ந்து தியானம் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மனிதர்களின் கால் தடம் அதிகம் படியாத ஆலயங்களுக்கு சென்று வருவதும் அந்த ஆலயங்களில் அமர்ந்து தியானம் செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தூய்மையான மனதோடு தர்ம நெறியோடு வாழக்கூடிய அடியார்களுக்கும் நல்ல எண்ணம் சிந்தனை செயல்களை செய்து வரக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் நல்ல athirvu alaigal என்பது நித்தம் பரிபூரணமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காலை மாலை அல்லது இந்த இரு வேளைகளில் ஏதேனும் ஒரு வேளையாவது கடல் கரை ஓரத்தில் அமர்ந்து தியானம் செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் ஒரு பௌர்ணமி திதியில் ஒரு புதிய செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி நிரப்பப்பட்ட தண்ணீரில் ஐந்து தர்ப்பை புல்லை இட்டு பௌர்ணமி நிலவு ஒளி வெளிச்சமாகப்பட்டது அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் படும்படி ஒரு நாள் முழுவதும் வைத்து மறுநாள் காலையில் நீராடி வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, நல்ல காரியங்களை செய்வதில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டால் நல்ல athirvu alaigal என்பது பரிபூரணமாக நம்மை சுத்தி நித்தம் இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.